ஸோ ஆங்கில புத்தாண்டெல்லாம் வந்து சிறப்பாக நம்ம அனைவரும் கொண்டாடி இருப்போம்னு நினைக்கிறேன். இப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம தை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா இப்போது தை மாதம் வந்திருக்கு. ஸோ இந்த தை மாதத்தின் சிறப்புகள் என்னென்ன இருக்குது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தை மாதத்தில் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்னென்ன சிறப்புகள், என்னென்ன பாதிப்புகள், சரிங்களா, யார் உச்சத்தை தொட போகிறார் அப்படின்ற விஷயங்கள் பற்றியும் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த தை மாதம் தை மாதம்னா தை மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது நம்ம ஜனவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் பதினஞ்சாம் தேதி வந்து தை மாதம் பிறக்குது. ஸோ அப்படி பார்த்தா வியாழக்கிழமை குரு பகவான், ஸோ குரு தினத்தில் தை மாதம் பிறக்குது. ஸோ எல்லாருக்கும் செல்வ செழிப்புகள் ஏற்படும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதம் தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டு தை அமாவாசை வருது. ஸோ தை அமாவாசை, தை மாதம்னாலே தட்சிணாயம் முடிந்து உத்தராயண காலம் தொடங்குதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த உத்தராயணம் தட்சிணாயனம்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தேவர்களுக்கு இந்த காலை பொழுது, இந்த மார்கழி மாதம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மாதம், சரிங்களா, போன மாதம் மார்கழி மாதம் என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட காலை பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்லுவோம். பிரம்ம முகூர்த்தம் முடிஞ்சு இந்த தேவர்களுக்கு இப்போ என்ன இருக்குது, காலை விடியற் காலை பொழுது தான் அந்த உத்தராயண காலம் ஸ்டார்ட் ஆகுது தை மாதம். ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்குமே பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் தான் ஒரு எழுச்சி மிக்க ஒரு நாளாக இருக்கும்னு சொல்லலாம் இந்த மாதம் முழுக்க. ஏன்னா பல பேர் பார்த்தீங்கன்னா நம்மளே பார்த்தீங்கன்னா புது வீடுக்கு கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, கல்யாணத்துக்காக தேதி குறிக்கிறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. கல்யாணத்துக்காக புதுமண தம்பதிகள் இணைவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தை மாதத்துக்காக அனைவருமே ஏன்னா கதிரை இருப்பாங்க, பொங்கல் திருவிழா இருக்குது, உழவர் திருவிழா மிகவும் சிறப்பான ஒரு விஷயம். ஏன்னா இப்போ அந்த உழவன் இல்லைன்னா நம்மளால் எந்த விதமோ பொருளையும் சாப்பிட முடியாது, எதையும் யூஸ் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு நன்றி தெரிவிக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த தை மாதம் இருக்குன்னு சொல்லலாம். சூரிய பகவானுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இந்த தை மாதத்தில் பொங்கல்லாம் வச்சு சிறப்பாக நம்மளோட தென்னிந்திய பகுதியில் நம்ம சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லாமல் இப்போ இது உலகம் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த உத்தராயண காலத்தில் இந்த தை அமாவாசை வருது பாருங்கள். இந்த தை அமாவாசை அன்னைக்கு என்ன பண்ணோம், இதுக்கு முன்னாடி அமாவாசைலாம் வந்துருச்சு, மாலை அமாவாசைலாம் முடிஞ்சிருச்சு, இப்போ தை அமாவாசை வருது. ஸோ மாலை அமாவாசை டைமில் யாராவது ஏதாவது பண்ண முடியல அப்படின்னும் போது இந்த தை அமாவாசை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் இறந்தவர்கள், சரிங்களா, அவங்களோட பிள்ளைகளையோ சொந்தக்காரங்களும் பார்க்கறதுக்கு வருவதான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் மறக்காமல் தை அமாவாசையில் வீட்டில் படையல் வச்சு ஸோ ஒரு துணி, சரிங்களா, ஸோ எப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சேலை, ஒரு வேட்டி, டவல் இது மாதிரி தான் வச்சு படைக்கணும். சேலை கூட ஒரு ஜாக்கெட் பட்டி இது மாதிரி வச்சு தான் கடவுளுக்கு படைச்சிட்டு, கடவுளுக்குன்னா நம்ம முன்னோர்கள், ஏன்னா அவங்க தானே இப்போ குலத்தை காக்க போகிறவங்க. ஸோ அவங்களுக்கு வச்சு படைச்சிட்டு அது மூலயமா, சரிங்களா, நாலு பேருக்கு ஒரு முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பேருக்கோ இல்லை அஞ்சு பேருக்கு இல்லை ஒரு ஒன்பது பேருக்கு உணவு தானம் பண்ணுங்க.
உணவு தானம்னா யாருக்கு தேவை இருக்கோ, இப்போ கோவிலில் கொடுக்குறாங்க பாருங்க, அது வந்து பிரசாதம், அது வீட்டிலேயே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்பாங்க, அங்கே ஒரு பிரசாதமாக அதை வாங்கிக்கிறாங்க கடவுள்கிட்ட இருந்து. பட் இந்த உணவு தானம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா யாருக்கு தேவை இருக்கோ, அன்றாட உணவை கிடைக்க முடியாமல் இருக்கும் சில பேருக்கு. ஸோ அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக நம் முன்னோர்களுக்கு இது நம்மளோட காலகட்டத்தில் செய்ய முடியாத சில விஷயங்கள் இருந்திருக்கும், சூழ்நிலைகள் தடுத்திருக்கும். அந்த விஷயங்கள்லாம் நிவர்த்தியாகி அவங்க மனது குளிரும். ஸோ அதனால் கண்டிப்பாக தை மா தை அமாவாசைக்கு முடிந்த அளவில் உணவு தானம் பண்ணுங்க. ஒருத்தருக்காவது வாங்கி கொடுங்க. அதோட வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கணும்லாம் இல்லை, அஞ்சு ரூபா இருக்கலாம், பத்து ரூபா இருக்கலாம், ஐநூறுரூபா இருக்கலாம், அஞ்சாயிரம் ரூபா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஒருவரோட பசி ஆற்றுங்கள். என்னால் சாப்பாடுலாம் வாங்கி தர முடியாத, நானே கஷ்டத்தில் இருக்கேன் அப்படின்றீங்க, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. க வீட்டில் சமைக்கிற சாப்பாடை சரிங்களா காகத்திற்கு வைக்கலாம். ஸோ வீட்டு வெளியே காக்கா வரும் பார்த்தீங்களா, காக்காவுக்கு வைக்கலாம். அதுவும் முடியலையா, சின்ன எறும்பு, எறும்புங்களாம் குட்டி குட்டியாக எறும்பு, அந்த எறும்புகளுக்கு உணவு அளிக்கலாம். ஸோ இந்த தை மாதத்தில் முடிந்த அளவு முடிந்த அளவு என்ன பண்ணணும், ஸோ உணவு தானியங்கள், அதை உயிரினத்தை எந்த உயிரினம் தான் பரவாயில்ல, அளவுகள்லாம் இல்லை, எறும்பு கொடுத்தாலும் சரி, பசுமாடு கொடுத்தாலும் சரி, காகத்துக்கு கொடுத்தாலும் சரி, இல்லை மனிதர்களுக்கே கொடுத்தாலும் சரி. ஏன்னா கடவுள் வந்து தனியாக வரமாட்டார், மனித உருவில் தான் வருவார். அப்போ நம்ம தான் வந்து யாருக்காவது உதவிகள் செய்யணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து இந்த தை மாதத்தில் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். உழவர்கள் அனைவருக்கும், யாரெல்லாம் விவசாயம் செஞ்சுட்டு இருக்காங்களோ, உற்பத்தி துறையில் இருக்காங்களோ, எல்லாருக்கும் ஒரு நன்றி செலுத்தணும் நம்மளும், சரிங்களா? ஸோ மற்றவங்க தான் பண்ணணும் இல்லை, நம்ம அனைவருமே அவங்களுக்கு வந்து நன்றி கடன் பட்டவர்கள். உழவர்களுக்கு எல்லாமே அவங்கள நன்றி கடன் செலுத்த வேண்டிய மாதமாக எப்பவுமே நன்றி கடன் செலுத்தணும். இந்த நாள் ஒரு குறிப்பிட்ட நாள் நம்ம பர்த்டே கொண்டாடுறோம் பார்த்தீங்களா, அது போல ஒரு நாள் தான் இந்த நாள். கண்டிப்பாக அவங்களுக்கு நன்றி செலுத்தணும். உள்நாட்டு, சரிங்களா, உள்நாட்டு உற்பத்தியில் ஆன பொருட்களை வாங்குவதை ஒரு கடமையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன் இந்த வருடத்தில் அனைவருக்கும். இதை என்னோட தாழ்மையான ஒரு வேண்டுகோளாக கூட வச்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் தொழில் தொடங்குறதுக்காக காத்துட்டு இருப்பீங்க. அதுக்காக நல்ல நேரங்களை குறித்து உங்களுக்கு சாதகமான, உங்களோட சுய ஜாதகத்துக்கு சாதகமான, சரிங்களா, ஸோ அந்த ஜாதகத்துக்கு சாதகமான தேதிகளை குறித்து உங்களோட சுய தொழில்கள், இல்லை வேலைக்கு ஜாயின் பண்ண போகிற டேட்டு, புது வீட்டுக்கு போக போகிறீங்களா அதுக்காக வாழ்த்துக்கள், திருமணத்தில் இணைய போகும் தம்பதிகளுக்கு வாழ்த்துக்கள், இது எல்லா விஷயங்களும் சமய சடங்குகள் எல்லாமே பாரம்பரிய முறைப்படி இந்த தை மாதத்தில் அனைவருக்கும் சிறப்பாக நடைபெற அடியேனின் வாழ்த்துக்களும். ரிஷபராசி அன்பர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மற்றும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் எந்த அளவுக்கு ஒரு சாதகமாக இருக்க பொழுது, எந்த அளவுக்கு ஒரு பாதகமாக இருக்க பொழுது, மேக்ஸிமம் சாதகமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி நடக்க பொழுது ரிஷப ராசி அன்பர்களுக்கும் ரிஷப லக்ன அன்பர்களுக்கும், லக்ன எனக்கு ராசி ராசின்றாங்க, எனக்கு லக்னம் கூட தெரியுங்க அப்படின்னு நிறைய அன்பர்கள் கேட்டிருந்தீங்க. ஸோ ரிஷப லக்ன அன்பர்களுக்கும் இந்த தை மாதம் வந்து எத்தகைய சிறப்பை தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். இந்த தை மாதம் ஆண்டின் துவக்கத்திலே பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு ரிஷபத்திற்கு ஒன்றுக்கும் ஆறுக்கும் அதிபதி அவர் நேரம் எங்க இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பதுல இருக்கிறார். அப்ப என்னவா இருக்கும்? அப்போ ஒரு கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள், இல்லை தந்தை கிட்ட இருந்து ஏதாவது ஒரு விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க இவ்வளோ நாளாக, அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. அது கவர்மெண்ட் வேலையாகவும் இருக்கலாம், அப்பாவோட வேலையாகவும் இருக்கலாம், இல்லை அப்பாவோட சொத்தாகவும் இருக்கலாம், ஒரு உயிலாகவும் இருக்கலாம். இல்லைன்னா சில பேர் வந்து அப்பாவே என் கூட வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருப்பாங்க. இல்லை இவ்வளோ பிரிஞ்சிருப்பீங்க. அப்போ அதெல்லாம் ஒன்று சேர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் இந்த காலகட்டம் இந்த தை மாதம் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். மிகவும் சிறப்பான விஷயம். கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்க போகுது. சரிங்களா? கவர்மெண்ட் ரிலேட்டடான விஷயங்கள் எல்லாமே இருக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது சின்ன விஷயங்கள் மூவ் பண்ணீங்கன்னா ரொம்ப சாதகமாக இருக்கும். அரசியல்வாதிகளின் தொடர்பு ஏற்படக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் திகழப்போகுது. உங்களுக்கு ரெண்டுல பார்த்தீங்கன்னா குரு பகவான் இருக்கார். எட்டுக்கும் பதினொன்னுக்கும் அதிபதி. ஸோ மறைமுக வெற்றி, மறைமுக லாட்ரியில சொல்லுவோம் பாருங்க, எத்தனை லாட்ரின்னு கேட்டுறாதீங்க. ஸோ அதிர்ஷ்டம் சொல்லுவாங்கல்ல, புதையல் சொல்லுவாங்க பாருங்க, அது எட்டு பதினொன்னுக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அது உங்களுக்கு ரெண்டுல இருக்கு. ஸோ குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக உங்களுக்கு ஒரு புதையல் கிடைப்பதான வாய்ப்பு. அதை சொல்லிட்டேனே, அப்பாவோட சொத்து வரலாம், இல்லை கவர்மெண்ட்ல எங்கேயா பெண்டிங் இந்த சொத்து உங்களுக்கு வர வேண்டி இருக்கும், ஏதாவது கோர்ட்டு கேஸுகள் இருக்கும். ஸோ அந்த கோர்ட்டு கேஸுகள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த ரிஷபராசி தை மாதம் பார்த்தீங்கன்னா கோர்ட்டு கேஸ் வழக்குகள் எல்லாமே சாதகமாக முடிய போகுது, வெற்றி தான் கிடைக்க போகுது. கொஞ்சம் இழுபறியா இருக்கும், ஆனால் வெற்றி உண்டு. சரிங்களா? அடுத்து குடும்பத்தில் ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷப லக்ன அன்பர்களுக்கு குழந்தை பிறப்பு, ஒரு ஆபரேஷன் மூலமாக ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லலாம். இது ஒரு ஆண் குழந்தை இருப்பதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு வீட்டில் ஒரு வாரிசு ஒன்று உருவாக போகுது. அந்த ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் காத்துட்டு இருக்கு. உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான சந்திர பகவான் உங்களுக்கு ஏழுல இருக்கிறார். அப்போ உங்களோட முயற்சிகள், உங்களோட சகோதரம் எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு இடத்துல இருக்கிறாங்க. ஸோ அவங்க எல்லாமே உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு நாலில் இருக்க கேது பகவான் பார்த்தீங்கன்னா வீடு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வீடு வாங்கலாம், ஆனால் அது பழைய வீடாக தான் இருக்கும், ஒரு சந்துக்குள்ளே இருக்க மாதிரி இருக்கும், நீட்டாக ஒரு முட்டு சந்தாக இருக்கும். வீட்டு வாசலே ஒரு விநாயகர் கோவில் இருக்கிற வாய்ப்புகள் உண்டு, இல்லை ஆஞ்சநேயர் கோவில் இருக்கும், இல்லைன்னா சர்ச் இருக்கும். ஸோ இது போல் வாய்ப்புகள் இருக்கிற இடத்துல நீங்கள் வசிக்க போறீங்க. ஸோ உங்களோட வீட்டில் ஒரு மாறுதல்கள், வீடு மாறக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த காலகட்டம் இந்த தை மாதம் உங்களுக்கு திகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ரெண்டுக்கும் ஐந்துக்கும் அதிபதியான புத பகவான் எட்டுல இருக்கார்.
அப்போ மறைமுக வருமானம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். மனதில் சில சஞ்சலங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த தை மாதத்தில் பார்த்தீங்கன்னா மனசில் இந்த குழந்தை சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், குழந்தைகளுக்கும் சில ஸ்கின் சம்மந்தப்பட்ட அலர்ஜி வரதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த ஹீட் சம்மந்தப்பட்ட வாய்ப்புகளும் உண்டு. ஹீட் சம்மந்தப்பட்ட அந்த கட்டிகள் கொப்பளங்கள் வரதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இந்த தோல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. ஒரு சின்ன ஒரு அடிப்படுறதுக்கான வாய்ப்புகளும் குழந்தைகளுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு மறைமுக வருமானம், இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் எதனா பண்ணி வச்சிருந்திருப்பீங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு என்ன ஆக போகுது, இப்போ ரிட்டர்ன் வரப்போகுது மிகப்பெரிய அளவில் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து உங்களுக்கு ஏழாம் அதிபதி, சரிங்களா, ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் உங்களுக்கு எட்டுல இருக்கிறார். அப்போ மனைவியின் மூலமாக ஒரு சிறிய என்ன சொல்லலாம், ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம். நம்ம எப்பவுமே நெகட்டிவ் யூஸ் பண்றது இல்லை. மனைவிக்கு ஒரு சிறிய செலவுகள் நீங்கள் செய்ய வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அப்போ என்ன செலவு பண்ணலாம்? அப்போ அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு விரயம், மனைவிக்கு ஒரு விரயம் இருக்குது. மனைவின்னு சொல்கிறேன் நான், உங்கள் லைஃப் பார்ட்னருக்கு அதான் கரெக்டாக இருக்கும். உங்களோட வாழ்க்கை துணை, உங்களோட நண்பர்கள், உங்களோட கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அவங்களுக்கு நீங்கள் ஒரு விரயம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தை மாதம் திகழப்போகுதுன்னு சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணணும், அது என்ன பாசிட்டிவ் என்ன பண்ணலாம்? வாழ்க்கை துணையாக இருந்தால் அவங்க பேரில் ஒரு எஃப்டி ஒன்று போட்டு வைக்கலாம், இல்லை ஒரு லேண்டு ஒன்று வாங்கலாம் அவங்க பேரில், ஒரு டாக்குமெண்டேஷன்ஸ் ஒன்று வாங்கி பண்ணி வைக்கலாம், சரிங்களா? இது போல விரயங்கள் இதில் வந்து சுப விரயமாக நம்மளே மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ நீங்கள் ஒரு கூட்டு தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க, அப்போ அவர் பேரில் போய் நான் எஃப்டி போட முடியுமா அப்படின்னு கேட்டுப்பீங்க, அது லாஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவரை மனதில் நினைத்து, சரிங்களா, உங்களோட வாழ்க்கை துணையின் பேரில் ஒரு எஃப்டி ஒன்று போட்டு வச்சுங்க. இல்லை உங்கள் நண்பர்களுக்கு ஏதாவது விரயங்கள் ஏதாவது செய்ய வேண்டியிருக்கா, ஏதாவது பொருள் வாங்கி தரணுமா, ஏதாவது பெண்டிங் இருக்கா, இல்லை நீங்கள் ஏதாவது அவருக்கு தர வேண்டியிருக்கா, அந்த விஷயங்களை நீங்கள் வாங்கி விட இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் வாங்கிக்கலாம். ஏன்னா ஒரு இழப்பு இருக்குது, சரிங்களா, ஒரு செலவு இருக்குது. அப்போ என்ன பண்ணோம், இருக்குன்னும் போது அது கண்டிப்பாக செஞ்சிருந்தது நல்லது இல்லை, சரிங்களா? இன்றைக்கி மதியானம் இன்றைக்கி ஒரு மணிக்கு சாப்பிட போகிறோன்னும் போது காலையில் நம்ம உணவு சமைக்க ஆரம்பிச்சிருவோம்ல, ஒரு மணிக்கு சாப்பிட போகிறோன்ட்டு. அது போல தான் இந்த விஷயங்கள் நடக்க பொழுது அதை பாசிட்டிவாக மாற்றிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது பத்துக்கு அதிபதி சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறார். அப்போ உங்களோட பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், சரிங்களா, பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயத்தில் அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள். இது வரைக்கும் பூர்வீகம் தெரியாமல் இருந்திருப்பீங்க, உங்கள் குலதெய்வம் தெரியாமல் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் குலதெய்வம் என்னன்னு தெரிய போகுது. ஒரு சொந்தக்காரர் மூலியமாக, ஒரு வயதானவர்கள் மூலியமாக குலதெய்வம் தெரிய போகுது, உங்கள் பூர்வீகம் தெரிய போகுதுன்னு சொல்லலாம். உங்களோட வளர்ச்சி எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, தொழில் செய்பவர்கள் அடுத்த ஒரு பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ அது மாதிரி உங்களுக்கு கவர்மெண்ட் சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இல்லை தொழிலில் இல்லை வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில், சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கோம் ஆஃபீஸில், யாருக்கு என்ன ப்ரொமோஷன் கொடுக்கலாம், எவ்வளோ இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம், இந்த விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கோம். ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் ரொம்ப டாப்பில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம்.
ஸோ இந்த ரிஷபராசி அன்பர்கள், ரிஷப லக்ன அன்பர்கள், ஸோ அவங்களோட குலதெய்வ வழிபாடு செய்வது மிகவும் முக்கியமான சிறப்பான ஒரு விஷயம். சரிங்க, நான் என்ன பரிகாரம் செய்யணும்? ஏன்னா பரிகாரம் நம்ம செஞ்சாதான் வாழ்க்கையில் அடுத்த அளவுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல அன்பர்கள் கேட்குறாங்க. ஸோ பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்களுக்கு என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாராவது குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு, சரிங்களா, குழந்தைகளுக்கு ஏதாவது நோட் புக்கு, ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம். அந்த ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் ரெட் கலரில், சிகப்பு கலரில் இருக்கிறது சிறப்பு. வியாழக்கிழமைகளில் இந்த ஸ்டேஷனரி ஐட்டம், நோட்டு புக்கெல்லாம் வாங்கி நீங்கள் கொடுக்கலாம். மிக சிறப்பான ஒரு விஷயமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வேற என்ன செய்யலாம்? சூரிய வழிபாடு. தினந்தோறும் சூரியனை பார்த்து ஒரு நமஸ்காரம், நீ தான் உலகுக்கு ஒளி கொடுக்குற, ஸோ எனக்கும் நீ தான் ஒளி கொடுத்து என்னையும் நீ வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சூரியனுக்கு ஒரு நன்றி, நம்ம வாழ வைப்பார் கண்டிப்பாகவே நன்றி தெரிவிக்கணும். உங்களோட லைஃப் பார்ட்னர் ஆர் பிஸ்னஸ் பார்ட்னருக்கு thanks சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. இவ்வளவுதான், சிம்பிளான விஷயம்தான். இதை நீங்கள் செய்யும் பொழுது உங்களுக்கு மிக சிறப்பானதொரு அமைப்பு ஏற்படும். மேலும் சூட்சமான ஒரு விஷயம் சொல்கிறேன் ரிஷபராசி அன்பர்களுக்கு, ரிஷபராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு மிக முக்கியமானது ஒரு பரிகாரமாக வச்சுங்க. இந்த நீர்நிலைகள் இருக்கு பாருங்க, நீர்நிலைகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவில் வியாழக்கிழமை போனீங்கன்னா, புதன்கிழமை போனீங்கன்னா ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர் முருகன், சரிங்களா, அது குருஸ்தலம். ஸோ திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு நீங்கள் புதன்கிழமை போயிட்டு மதியானம் ஒன்று டு ரெண்டு தரிசனம் பண்ணீங்கன்னா மிக சிறப்பானது ஒரு பலன் கிடைக்கும். இல்லைன்னா காலையில் ஆறு டு ஏழு, ஆறு மதியானம் ஒன்று டு ரெண்டு இந்த நேரத்தில் வழிபாடு செய்யும் பொழுது திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பணம் யாருக்காவது லாக் ஆகிருக்கும், சரிங்களா, பணம் லாக் ஆகிருக்கும், அந்த விஷயங்கள் எல்லாமே கிளியர் ஆகும். இந்த கோர்ட்டு கேஸ் வழக்கில் சொன்ன பாருங்க, அது கூட கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் நீங்கள் அங்கே போயிட்டு வந்தீங்கன்னா. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் செஞ்சுட்டு வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு உயரணும்னுட்டு உங்களுக்கு வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.